கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்தில் 3 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, உன் இளமையை குறித்து ஒருவரும் அசட்டை பண்ணாதபடிக்கு வார்த்தையானாலும் நடக்கையானாலும் அன்பானாலும் எல்லாவற்றிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, வாலிபர்களே, இளைஞர்களே, யாரானாலும் சரி, நம்முடைய வாழ்வை பார்த்து மற்றவர்கள் அசட்டை பண்ணாத அளவிற்கு நாம் போடுகின்ற உடைகளாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அப்படியாக இன்றைக்கு இருக்கிறதா? மாதிரி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சற்று உங்களை யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நான் பெற்றோரை பார்த்து கேட்கின்ற சில பிள்ளைகள் போடுகின்ற உடைகளை பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருக்கிறது. இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம் இல்லையா? இந்த ஆலயத்தை நம்ம அசிங்கமா வச்சிருப்போமா? அலங்கோலமா வைத்திருப்போமா? குப்பைகளையெல்லாம் கொண்டு அதுல போடுவோமா? எவ்வளோ நீட்டா பர்ஃபெக்டா பார்க்கிற பொழுதே நம்ம நார்மலா போற ஒரு சர்ச், கையால கட்டப்பட்ட ஒரு ஆலயத்தையே அவ்வளோ பர்ஃபெக்டா தூசி இல்லாம அதை சுத்தமா தொடச்சு அங்க இருக்கிறதெல்லாம் கரெக்டா நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி எவ்வளோ நீட்டா வச்சிருப்போம் இல்லையா? பார்க்கிற பொழுதே அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு ஸ்தலமாக காட்சியளிக்கும் ஆலயம். ஆனா இந்த சரீரமாகிய ஆலயத்தை நம்ம எப்படி வச்சிருக்கிறோம்? இன்னைக்கு எப்பேற்பட்ட ட்ரெஸ் போடுறாங்க என்ன பிள்ளைங்க? மற்றவங்க பார்த்தா இடரல் அடையத்தக்க அளவிற்கான உடைகளை போட்டு அவங்க தங்களுடைய சரீரத்தை காத்து கொள்ளாதபடிக்கும், அமைதியோடு அதனை கர்த்தருக்குள் ஏற்ற அலங்காரத்தோடு வைத்து கொள்ளாதபடிக்கும் எப்பேற்பட்ட உடைகளை இன்றைக்கு உடுத்துறாங்க. பார்க்கிற பொழுதே வேதனையாக இருக்கிறது. அன்பு பெற்றோர்களை, தயவாக உங்கள் பிள்ளைகளுக்கு இப்பேற்பட்ட உடைகளை எடுத்து கொடுக்காதிருங்கள். நம்ம எவ்வளோ படிச்சவங்களா இருக்கலாம், எவ்வளோ பெரிய ஒரு வேலையில இருக்கிறவங்களா இருக்கலாம், பெரிய ஹை ஃபேமிலியா இருக்கலாங்க. ஆனா ஏசப்பாவுக்கு முன்னால நம்ம ஹை ஃபேமிலி, லோ ஃபேமிலி, நம்ம ஹை எஜுகேட்டட், லோ எஜுகேட்டட் அப்படி எதுவுமே வந்து அவர் பிரிச்சு பார்க்கிறவங்க கிடையாது. ஏசப்பாவுக்கு எல்லா பிள்ளைங்களுமே ஒண்ணுதான் அவருடைய கண்களுக்கு முன்பதாக. அதனால நமக்கு நிறைய அழகு இருக்கு, பணம் இருக்கு, ஆடம்பரமா நம்ம வாழணும்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட உடைகளையும் போட்டுட்டு வாழணும்னு சற்று நினைக்காதீங்க. நீங்க கிறிஸ்துவ அறிஞ்சிருக்கிறீங்கன்னா மற்றவங்களுக்கு மாதிரி உள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்க. உங்களை பார்த்தாலே கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படுற தக்களவுக்கு ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. சில பிள்ளைகள் பெற்றோர்கள் சொன்னாலும் பிடிவாதமா கேட்காம எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவோம், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்க அலங்காரம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு போற பிள்ளைங்க இருக்கிறீங்களே. அன்பு பிள்ளைகளே, இந்த அழகு மாயை அது நிலைத்திடாது. அது இன்றைக்கு காலையில பூத்து மாலையில மறைந்து போகின்ற ஒரு மலருக்கு ஒப்பானதுதான் இந்த இளமை, இந்த அழகு. எப்ப போகும்னே நமக்கே தெரியாது. அதுக்கு எதுக்கு நம்ம தேவையில்லாம இப்பேற்பட்ட வீணான காரியங்களுக்கு மாயைகளுக்கு ஒப்பு கொடுத்து நம்ம தேவனை துக்கப்படுத்தணும்? கர்த்தருடைய ஆலயத்தை எதுக்கு நம்ம அசட்டை பண்ணணும்? மற்றவங்க நம்மளை பார்த்து குறை சொல்ற அளவுக்கு எதுக்கு நம்ம வாழணும்? உடனே நம்ம சொல்லுவோம், குறை சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. எங்க குறை சொல்றவங்க சொல்லுவாங்க, எதையெல்லாம சொல்லுவாங்க, அதை விடுங்க.
நம்ம போடுற உடைகள், நம்ம செய்கின்ற காரியங்கள், நம்ம ஆலயத்துக்கு போகிறவர்கள் இல்லையா, கர்த்தரை அறிந்தவர்கள் இல்லையா, அதற்கேற்ற ஒரு தன்மையுடையவர்களாக வர வேண்டாம். சிலவங்க ஆலயத்துக்கு வராங்க, ஆனா ஆலயத்துக்கு வர மாதிரி ஏதோ பார்ட்டிக்கு வர மாதிரி வரவங்க கூட இருக்கிறாங்க. கண்ணால் பார்த்ததையே நான் சொல்லுகின்றேன், என் மனதிற்கு தோன்றவைகளை நான் சொல்லவில்லை. வேதனையாக இருக்கிறது. எனவே ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அன்பு பிள்ளைகளே, அன்பு பெற்றோர்களே, இளைஞர்களே, உங்களுடைய சரீரத்தை குறித்து, உங்களுடைய வாழ்வின் காரியங்களை குறித்து மற்றவர்கள் அசட்டை பண்ணாதபடிக்கும், இடரல்களை ஏற்படுத்தாதபடிக்கும், ஆடைகளையும் சரி அலங்காரங்களையும் சரி நேர்த்தியாக கர்த்தருக்கு பிரியமானபடி அமைதலோடு கூட ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று தயவோடும் அன்போடும் உங்களிடத்திலே நான் கிறிஸ்துவின் நாமத்தோடு கூட கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, வாயின் வார்த்தைகள் என்னெல்லாமோ தாறுமாறான வார்த்தைகளை பேசுறீங்க. இன்னைக்கு பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து கலாச்சாரம் என்று என்னெல்லாமோ இன்னைக்கு கற்றுக்கொண்டு பலவிதமான வார்த்தைகளை பேசுறீங்க. கர்த்தர் அதை விரும்புகிறதில்லை. வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் நினைவுகள் கர்த்தருடைய சமூகத்திலே பிரியமா இருக்கணும்னு பக்தன் வேண்டிக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று பேசுகிற வார்த்தைகளிலும் சரி, பிறரிடத்திலே நடக்கின்ற நடைமுறைகளிலும் சரி, பிறரை கனப்படுத்துகின்ற காரியங்களிலும் சரி, எப்போதுமே மாதிரியா வாழ்றதுக்கு கற்றுக்கொள்ளுங்களே தவிர மற்றவங்களை நம்மளை ஒரு தேவையில்லாத ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லத்தக்க அளவிற்கு டிஸ்அட்வான்டேஜஸை கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு தயவா உங்ககிட்ட கேட்டுக்கொள்கிறேன். எனவே நம்முடைய இளமைகளை குறித்து யாரும் அசட்டை பண்ணாதபடிக்கு கற்பிலும் வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் எல்லாவற்றிலும் நம்மை சுற்றி இருக்கின்றவர்களுக்கு, பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கு மாதிரியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒப்பு கொடுங்க. ஏங்க, மனுஷங்க நம்மளை பார்த்து மாதிரி இல்லைன்னு சொல்லி அசட்டை பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ஆனா ஏசப்பாவுக்கு தயவாக அவருக்கு பயந்து உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க, உடைகளை மாற்றிக்கொள்ளுங்க, வார்த்தைகளை மாற்றிக்கொள்ளுங்க, வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய நாமத்திற்காக ஏற்படுத்தி கொண்ட எங்களை நாங்கள் உமக்கு நறுமணமாக நாங்கள் செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இன்னைக்கு உலகத்திற்கு வாசம் கொடுக்கின்றவர்களாக நாங்கள் வாழ்வதற்கு ஆசைப்படுகிறோம். ஆனால் எங்களுக்குள் கிறிஸ்துவின் வாசம் இல்லை. நீர் விரும்புகின்ற நறுமணம் எங்களுக்குள் இல்லை. இன்றைக்கு நாங்கள் இருளுக்குள்ளே அகப்பட்டவர்களைப் போல இருளுக்கே இன்றைக்கு நாங்கள் ஒப்புமைப்படுத்தி எங்களை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்பா, எங்களுடைய உடைகளையும் எங்களுடைய சரீரமாகிய இந்த ஆலயத்தையும் ஆண்டவரை நாங்கள் அசட்டை பண்ணாதபடிக்கு எல்லாவற்றிலும் கிறிஸ்துவுக்கு பிரியமாக எங்களை காத்து நடப்பதற்கு தேவன் எங்களுக்கு ஞானத்தையும் கீழ்ப்படிதலையும் தயவையும் தந்தருள வேண்டும் என்று சொல்லி உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.